Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி ரெண்டாம் தேதி, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிவிசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்குறீங்களா? நாளைக்கு வந்து வளர்பிறை சதுர்த்தி வந்து பன்னெண்டரை மணி வரைக்குமே இருக்குங்க. அதுக்கப்புறம் பஞ்சமி திதி தொடங்குது. அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு ஒரு ஏஞ்சல் டே. அதை தான் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிடைக்குங்க. பொதுவாகவே சாதாரணமாக வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வியாபாரம், தொழில், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை திதியோட சதுர்த்தி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது அமாவாசை முடிந்து வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதி வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னு நாம சொல்லுவோம். தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தியை வழிபாடு செய்வோம். சரி, நாளைக்கு வர இருக்கிற ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியில விநாயகரை எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளத்துல உயர்ந்த நிலைக்கு போகலாம். வேலையில இருக்கிற பிரச்சனைகள் சரியாக, வியாபாரத்துல இருக்கிற தடைகள் விலக சொல்ல வேண்டிய மந்திரம் அதை பத்தி நம்ம பார்க்கலாங்க. வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யறது ரொம்ப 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 நல்லது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நாளை தினம் வந்து சதுர்த்தி திதியும் சேர்ந்து வந்திருக்குங்க. நாளை காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சிருங்க. ஞாயிறு அன்னைக்கு இந்த சூரிய நமஸ்காரம் செய்யறதுனால உங்க வேலை தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமையாச்சே நம்ம வந்து எட்டு மணி வரையும் தூங்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நாளைக்கு ஒரு தா ஒரு நாளாவது சூரிய நமஸ்காரம் பண்ற மாதிரி, சூரிய நமஸ்காரம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம குளிச்சிருக்கணும். குளிக்கிற தண்ணியில கொஞ்சம் மஞ்சளும் கல்லுப்பும் சேர்த்து குளிக்கணுங்க.
காலையில் எழுந்து குளிச்சாச்சு, வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு.
நிறைய வீடியோல சொல்றது தாங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணியாச்சு. அடுத்தது விநாயகர் வழிபாடு. காலையிலேயே பூஜை அறையில விளக்கேத்திட்டு இந்த வழிபாட்டை செய்யலாங்க. வீட்டில் இருந்தபடியே கூட செய்யலாம். விநாயகர் வந்து எளிமையான தெய்வம், எளிமையான வழிபாடு. வீட்டில் விநாயகர் ஃபோட்டோ இருந்ததுன்னா நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிலை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடியும்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அழகாக வந்து இந்த மாதிரி சதுர்த்தி திதியில விநாயகருக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வழிபாடு செய்யலாம். உங்கள் முறைப்படி எப்படியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு அருகம்புல்லாது சாத்திரம், அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் ஏதாவது வைக்கலாம். எதுவுமே இல்லைன்னா அவல் அவல் பொறி கடலை இருந்தால் கூட வச்சுக்கலாங்க. வச்சுட்டு நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடலாங்க. உங்களால் முடியும் அப்படின்னா பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்குது அப்படின்னா, அரச மரத்தடி விநாயகர் இருக்கிறார் அப்படின்னா அந்த விநாயகர்கிட்ட போங்க. விநாயகருக்கு செம்பருத்தி பூ அருகம்புல் வச்சுட்டு அந்த விநாயகருக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலை நேரம் இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் கூட வழிபாடு செய்யலாங்க. எந்த தவறும் கிடையாதுங்க. விநாயகரை எப்போ வேணாலும் வழிபடலாம், எந்த திசையில வேணாலும் வழிபடலாம். விநாயகருக்கு வந்து இந்த திசை தான் அப்படின்னு கணக்கே கிடையாதுங்க. அதுவும் இந்த வளர்பிறை சதுர்த்தி திதியில இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் போது செல்வ வளம் பெருகுங்க.
அந்த மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய ஸ்வாஹா. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தரம் சொல்லி வழிபாடு செய்யலாங்க. இந்த மந்திரம் எங்களுக்கு சொல்ல வராது, எங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, இதை சொல்றதுல எங்களுக்கு சிரமம் இருக்கு அப்படின்றவங்க ஓம் மகா செல்வ கணபதியே நமக அப்படின்ற அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொன்னாலும் நிச்சயமா உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீருங்க. வருமானத்துல இருக்கிற தடைகள் விலங்கும், வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்குங்க. நாங்க வந்து இன்னைக்கு சனிக்கிழமையே விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டோம், சதுர்த்தி திதி வழிபாடு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்றவங்க கூட நாளைக்கு கூட இந்த வழிபாடு செய்யலாம். நாளைக்கு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தரம் சொல்லலாங்க. நீங்க வீட்டுல இருந்து சொன்னாலும் சரி, கோவில்ல போய் சொன்னாலும் சரி, நல்ல பலன் கிடைக்குங்க. விநாயகரை எப்படி வேணாலும் வழிபடலாம். நம்ம விநாயகர் நம்ம எங்க கூப்பிட்டாலும் அங்க வந்து நிப்பாருங்க. மனசார அவரை கூப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு பிடிச்சு வச்சா விநாயகர், மஞ்சள்ல பிடிச்சு வச்சா விநாயகர், சாணத்துல பிடிச்சு வச்சா விநாயகர், அந்த விநாயகருக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு அருகம்புல் நிறைய இருக்கு அப்படின்னா அருகம்புல்லால அர்ச்சனை செய்துக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. விநாயகர் வந்து மனம் குளிர்ந்து நீங்க கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வாரி கொடுப்பாருங்க. எதுவுமே இல்லைன்னாலும் ஒரு சின் ஒரு சின்னதா ஒரு மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சு கூட இந்த மந்திரத்தை சொல்றவங்களுக்கு நீங்க நீங்க என்ன வரம் கேட்குறீங்களோ அது கண்டிப்பா நிறைவா கிடைக்குங்க. விநாயகருக்கு உகந்த தீபம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் தீபம் தாங்க. இது நிறைய வீடியோல நான் சொல்றேன். ரெண்டு மண் அகல் விளக்குல தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த வழிபாட்டை செய்யலாங்க. எந்த ஒரு நல்ல காரியம் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னாலும் அந்த நல்லதை நடத்தி காட்டக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கு அப்படின்னா அன்னதானத்துக்கு தான் இருக்குங்க. அரச மரத்தடி விநாயகர் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த அரச மரத்தை சுற்றி கொஞ்சம் அரிசி மாவு வெல்லத்தை தூவிட்டு வரலாங்க. அப்படி இல்லைன்னா சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் அதை தூவிட்டு வரலாங்க. உங்களால் முடிஞ்சால் ரெண்டு பேருக்கு நாளைய தினம் அன்னதானமும் செய்யலாங்க, நல்லதே நடக்குங்க. காலையில் இந்த வழிபாடு செஞ்சிட்டிங்களா, பன்னெண்டரை மணிக்கு மேலே பஞ்சமி திதி தொடங்குதுங்க. அதுவும் வசந்த பஞ்சமி திதி தொடங்குதுங்க. பொதுவாகவே வராகி அன்னைக்கு உரிய திதி அப்படின்னா பஞ்சமி திதி தாங்க. அதுவும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. வளர்பிறை சதுர்த்தி முடிஞ்சதும் அடுத்து பஞ்சமி திதி தொடங்கிடுதுங்க. பஞ்சமி திதி வழிபாடு எப்பவும் போலதாங்க. வராகியம்மனோட சிலை வச்சிருந்தோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கணும். இல்லை சிலை இல்லை அப்படின்னா ஃபோட்டோ தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். சிலையும் இல்லை ஃபோட்டோவும் இல்லை அப்படின்றவங்க வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு தீபம், அது மண்ணகல் தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை பஞ்சலோகத்தில் இருந்தாலும் சரி, வெள்ளியில் இருந்தாலும் சரி, வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு தீபம் ஏற்றிக்கணுங்க. இந்த தை மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமி திதியில தான் சரஸ்வதி தேவி அவதரித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து ஷியாமலா நவராத்திரி வந்து நடந்துட்டு இருக்குது, முப்பதாம் தேதி ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்குங்க. ஆகவே சரஸ்வதி தேவியை வணங்க இந்த நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுங்க. படிக்கிற பிள்ளைங்க இந்த நாளில் சரஸ்வதி தேவியை கட்டாயம் வணங்கணுங்க. ஏன்னா இப்போ எக்ஸாம் எல்லாம் வரப்போகுது, நல்லா மார்க் எடுக்கணும், படிச்சது வந்து நல்லா நினைவுல இருக்கணும் அப்படின்றாங்க. சரஸ்வதி தேவி இந்த நாள்ல சரஸ்வதி தேவி அவதரித்த நாள்ல அவங்கள வழிபாடு செய்யும் போது, ஏன்னா பிறந்த நாள்ல வந்து எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க இல்லைங்களா, அந்த நாள்ல நம்ம கேட்கும்போது கண்டிப்பா நம்ம நினைச்சது நடக்குங்க. குறிப்பா இப்ப டென்த்து எக்ஸாம் எழுத போறவங்க, டுவெல்த் எக்ஸாம் எழுத போறவங்க, பப்ளிக் எக்ஸாம் எழுத போறவங்க யாரா இருந்தாலும் இந்த நாளை தவறாம சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்யுங்க.
அடுத்தபடியா எப்பவும் போல மாசந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்னா வராகி அன்னை வழிபாட்டுக்கு உகந்த நாளுங்க. ஆக மொத்தம் இந்த நாள் பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய இது போல ஒரு சிறப்பான நாள் நமக்கு அமையவே அமையாதுங்க. அதுல வர எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ வந்து ஷியாமலா நவராத்திரி ஆனது நடந்துட்டு இருக்கு. ஜனவரி முப்பதாம் தேதி தொடங்கியாச்சுங்க. அந்த ஷியாமலா நவராத்திரி பிப்ரவரி ஏழாம் தேதி ஒன்பது நாள் வந்து நடைபெறுங்க. இது வந்து ரொம்ப விசேஷமா கொண்டாடுறவங்களும் இருப்பாங்க, ரொம்ப சிம்பிளா கொண்டாடுறவங்களும் இருப்பாங்க. நான் தினமுமே விளக்கேத்தி வழிபாடு செஞ்சுப்பேங்க. இந்த ஷியாமலா நவராத்திரியோட நாலாவது நாள் தான் வசந்த பஞ்சமியா கொண்டாடுறோம். குளிர்காலமானது நிறைவடைந்து வசந்த காலம் தொடங்கக்கூடிய காலம்தான் தை மாசம். அதிலும் இந்த தை மாத பஞ்சமி திதி வந்த பிறகு எல்லார் வாழ்க்கையிலும் வசந்தம் வீசும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. நம்ம பூமியில வளர்ந்திருக்கும் செடி கொடிகளிலும் பச்சை பசேல் அப்படின்னு வசந்தம் வீசுங்க. செடி கொடிகளை உதிர்ந்த இலைகள் எல்லாம் துளிர் விடக்கூடிய காலம் இந்த வசந்த காலங்க. இந்த நாளிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கையிலும் வசந்தம் வீசணும் அப்படின்னா பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யணுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் நாளைய தினம் பெண் தெய்வத்தை இப்போ சொல்லக்கூடிய இந்த முறைப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா பெண்களுக்கு அதீதமான சக்தி கிடைக்குங்க. குடும்பத்தில் இதுவரை நடக்காத நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குங்க. உங்கள் குடும்பத்திற்கு இனி வரக்கூடிய காலகட்டம் வசந்த காலமாக மாறும். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நம்பிக்கையோடு செய்யணுங்க. நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு உங்கள் வீட்டில் ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைங்க. ஒரு வாழை இலை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த குத்து விளக்குக்கு வந்து அழகாக பூவெல்லாம் வச்சு ஒரு பெண்ணை வந்து எப்படி அலங்காரம் பண்ணுவோமோ அது போல், ஒரு அம்மனை எப்படி அலங்காரம் பண்ணுவோமோ அது போல் அழகாக அலங்காரம் பண்ணிக்கணுங்க. அஞ்சு முகங்களையும் அழகாக ஏற்றி வச்சுக்கணுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி குத்து விளக்கில் ஏற்றினாலே போதும். இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா நெய் விட்டு கூட ஏற்றிக்கலாங்க. கொஞ்சம் வாசனை நிறைஞ்ச குங்குமம், கொஞ்சம் வாசனை நிறைந்த உதிரி பூக்களை வச்சு அந்த குத்து விளக்குக்கு அர்ச்சனை செய்யணுங்க. ஒரு அம்மனுக்கு நம்ம அர்ச்சனை செய்யணும். பெண் தெய்வங்கள் வழிபாடு செய்கிறோம். அதில் வராகி அம்மனும் வந்துடுவாங்க, மகாலட்சுமி தாயாரும் வந்துடுவாங்க, காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், எல்லா அம்மனும் ஒரு சேர. எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மன் வேற அந்த அம்மன் வேற நினைக்கிறது இல்லைங்க. எல்லா அம்மனும் ஒன்னா நினைச்சுதான் நம்ம வழிபாடு செய்ய போறோம். ஒருவேளை உங்களால குத்து விளக்கு ஏற்ற முடியலன்னா ஐந்து முக தீபம் கூட ஏற்றிக்கோங்க. இப்போ எப்போ போல வராகி அன்னைக்கு நம்ம ஐந்து முக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மண் அகல் விளக்குல ஐந்து தீபம் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஐந்து அகல் விளக்குக்கும் தனியாக ஏற்றிக்கோங்க. ஆனால் இந்த ஷியாமலா நவராத்திரி சரஸ்வதி தேவி அவதரித்த நாளில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷங்க. உங்களால் முடிஞ்சால் குத்து விளக்கு ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா ஐந்து முக வீ ஐந்து முக தீபம் ஏற்றுக்கோங்க. இல்லைன்னா ஐந்து விளக்குகள் தனித்தனியாக கூட ஏற்றிக்கோங்க. அந்த தீப ஒளியில மகாலட்சுமி தாயார் எல்லா பெண் தெய்வங்களும் இருக்கிறதா நினைச்சி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. மகாலட்சுமி தாயார் போற்றி சொல்லலாம், வராகி அன்னைக்குரிய போற்றி செயல் போற்றி சொல்லலாம். உங்களுக்கு என்ன போற்றிகள் தெரியுமோ பெண் தெய்வங்கள் போற்றிகள் எல்லா போற்றியும் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாங்க. முடியாதவங்க வந்து நம்ம ஃபோனில் கூட போட்டு விடலாங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த குத்து விளக்குக்கு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க, பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க, காசு வச்சிருந்தா காசுனால அர்ச்சனை பண்ணிக்கோங்க.
ஏதாவது ஒரு நைவேத்தியம் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு, பானகம், அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சது ஒரு கிளாஸ் பால், இந்த மாதிரி இனிப்பு வகைகளாக வச்சுக்கணுங்க. நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக, அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதியில நமக்கு வளர்ச்சி பெறணும் அப்படின்னா இனிப்பு வகைகளை வைக்கிறது ரொம்ப விசேஷம். இனி இனிப்பு வகைகள் வச்சு அழகாக நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. மனமுருகி குடும்ப நன்மைக்காக மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அத்தனை நன்மைகளையும் அந்த அம்பாள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. துர்கா தேவி, சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, முப்பெரும் தேவியர்களும் சங்கமிக்கக்கூடியது தான் குத்து விளக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. நீங்க மனசார பஞ்சமி தேவியான வராகி அன்னையை நினைச்சு இந்த பூஜையை செய்யலாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, பெண் தெய்வங்கள் அப்படின்னா வராகி அன்னையும் சேர்ந்து வந்துடுவாங்க. நான் நிறைய வீடியோல சொல்றது தாங்க, வராகி அன்னை வேறு மகாலட்சுமி தாயார் வேறு நான் நினைக்கிறது இல்லைங்க. எல்லா பெண் தெய்வங்களும் ஒரே தெய்வமா நினைச்சுதான் நான் வழிபாடு செய்யறேன். வராகி அன்னை வந்து கோபமான தெய்வம், முக்கரமான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆதி காலத்துல இருந்தே, அதாவது வராகி அம்மனே நான் வழிபாடு செய்யறதுல இருந்தே சொல்ற விஷயம் இதுதாங்க. வராகி அன்னைய மகாலட்சுமி தாயாரா நினைச்சுதான் நான் வழிபாடு செய்யறேன். பொதுவா வந்து வராகி அன்னை வழிபாடு செய்யறவங்க ஒன்பது மணிக்குள்ள செஞ்சிடணும் அப்படின்னு நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கிறேன். இது வந்து வராகி உபாசகருக்கு எனக்கு சொன்ன விஷயங்க. வராகி அன்னை வந்து பத்து மணிக்கு மேல வீட்டுல வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அசைவம் படைத்து மது மாமிசம் எல்லாம் படைச்சு வழிபாடு செஞ்சு அவங்களுக்கு தேவையானதை வந்து சிலர்லாம் செஞ்சுப்பாங்க முறைப்படி. நாம அப்படியெல்லாம் வழிபாடு செய்ய போறதில்ல. ஸோ ஒரு சாந்தமான தெய்வமா வீட்டில் மற்ற தெய்வங்கள்லாம் எப்படி நம்ம வழிபாடு செய்யறோமோ அப்படிதான் அவங்களையும் வழிபாடு செய்ய போறோம். அதனால வராகி அன்னை வழிபாடு செய்யறவங்க ஒன்பது மணிக்குள்ள வீட்டில் செஞ்சுக்கலாங்க. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து வராகி அன்னை வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியாதவங்க திங்கக்கிழமை காலையில வந்து பத்து பன்னெண்டு வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குங்க. திங்கக்கிழமை பிரம்ம முகூர்த்த நிலையில வராகி அன்னை வழிபாடு செய்யலாம். நீங்க எப்படி செஞ்சுக்கிறீங்களோ அதே போல செஞ்சுக்கோங்க, எந்த தவறும் கிடையாது. முடிஞ்சா அன்னைக்கு குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். ஒருவேளை திங்கக்கிழமை தான் பண்ண போறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை கூட நம்ம குத்து விளக்கு ஏற்றி வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா பஞ்சமி திதியில தான் வந்து சியாமலா, அதாவது சரஸ்வதி தேவி அவதரித்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, திங்கக்கிழமை வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய வளர்ச்சிக்காக முப்பெரும் தெய்வங்களை நினைச்சு நீங்க வழிபாடு செஞ்சுக்க உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. அடுத்து நாளைக்கு ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னு சொன்ன பாத்தீங்களா, தேவதை நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த பிரபஞ்சமானது நமக்கு அதிசக்தி வாய்ந்த நாட்களை கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த வரிசையில ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்பரை அதிகமாக கொண்டுள்ள நாள் தான் நாளை தினம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மொத்தமா நான்கு இரண்டுகள் ஒன்று சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளை நம்ம தவற விடாம, அது மட்டும் இல்லாம நாளை தினம் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை, விநாயகருக்குரிய சதுர்த்தி திதி, வராகி அன்னைக்குரிய பஞ்சமி திதி, இப்படி எல்லாமே சேர்ந்து வந்திருக்குங்க. ஷியாமலா நவராத்திரியோட நாலாவது நாள் வசந்த பஞ்சமி. இந்த பஞ்சமி திதி வராகி அன்னைக்குரிய நாள். இப்படி பல விசேஷங்களை உள்ளடக்கி உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த நாள்ல இந்த பிரபஞ்சத்திடம் நாம வைக்கிற வேண்டுதல் சீக்கிரத்திலேயே நடக்குங்க. அதுவும் கேட்கக்கூடிய பிரார்த்தனையில இரட்டிப்பு மடங்கு நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. நாளைக்கு வந்து காலையில அதிகாலை ரெண்டு ரெண்டு மணிக்கு இந்த வேண்டுதலை பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வைக்கலாங்க.
ரெண்டு ரெண்டு மணிக்கு எல்லாருமே செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து அதிகாலை நேரம், எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற நேரம். அந்த நேரத்தை தவற விட்டவங்க ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரக்கூடிய ரெண்டு ரெண்டு மணிக்கு இந்த பிரபஞ்சத்திடம் வேண்டுதலை நீங்க வைக்கலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு நீங்க கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்க போதுங்க, தவற விடாதீங்க. எப்படி பிரபஞ்சத்திடம் வேண்டுதல் வைக்கிறது? இப்போ வந்து ரெண்டு நேரம் இருக்கு. அதிகாலை ரெண்டு ரெண்டு, அது முடியாதவங்க மதியம் வந்து ரெண்டு ரெண்டு. அந்த நேரத்துல பூஜை அறையில ரெண்டு தீபம் ஏத்திக்கலாம். அது எந்த தீபமா இருந்தாலும் சரிங்க, மண்ணகல் விளக்கா இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கா இருந்தாலும் சரி, ரெண்டு தீபம் ஏத்தி வச்சிருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க உட்காந்துருங்க. உட்காந்துட்டு ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் கலர் பேப்பர்ல நாலு பக்கமும் கொஞ்சம் மஞ்சள் தடவிடுங்க. நல்ல விஷயத்துக்காக நம்ம செய்யறோம் அப்படின்றதுனால மஞ்சள் தடவிட்டு சாதாரணமாக வீட்டில் இருக்கிற ஒரு பென் எடுத்துக்கோங்க. அது எந்த பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, பிளாக் மட்டும் தவிர்த்துருங்க. அதில் வந்து உங்களுடைய வேண்டுதலை அந்த பேப்பரில் வந்து இருபத்தி ரெண்டு முறை எழுதணுங்க. அதுக்கப்புறம் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றதுக்காக அந்த பேப்பரில் உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை வந்து இருபத்தி ரெண்டு முறை எழுதுங்க. குலதெய்வத்தோட பேர் உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் எழுதிக்கோங்க. அந் அந்த மாதிரி எழுதிட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வைக்கும்போது அது வந்து சீக்கிரத்திலே நடக்குங்க. சீக்கிரத்திலே நடக்கும். அதோட பிரபஞ்சத்துக்கிட்டையும் உங்களுடைய பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பேப்பரை மடித்து குலதெய்வத்தோட திருவுருவ படத்துக்கு பின்னாடி வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் இஷ்ட தெய்வ படத்துக்கு பின்னாடி வச்சிடலாம். எல்லா பூஜை அறையிலும் அவங்களுடைய இஷ்ட தெய்வம் கண்டிப்பாக இருக்குங்க. ஒருவேளை பூஜை அறையில வைக்க முடியல, ஒரு நோட்டு புக்கில் வச்சு நீங்கள் அலமாரையில கூட வச்சுக்கலாங்க. வேண்டுதல் நிறைவேற தேவையான முயற்சிகளை நாம செய்யணுங்க. நடக்காத காரியங்கள் கூட இருபத்தி ரெண்டு நாட்களில் நடந்து முடியும் அப்படின்றத நம்பிக்கைங்க. நீங்க நினைச்ச நல்ல காரியம் நடந்து முடிஞ்ச உடனே அந்த பேப்பரை எடுத்து கிழிச்சு மண்பாங்கான இடத்துல போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து எரிச்சு அப்படியே தூவி விட்டுருங்க. எப்படிப்பட்ட வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல நடக்க வேண்டிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் ஒரு வரியில எழுதணுங்க. திருமணம் நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கழுத்தை நெரிக்கிற குறிப்பிட்ட இந்த கடன் அடையணும், யாரிடம் நீங்க கடன் வாங்குனீங்களோ அந்த அந்த நபரோட பேரை எழுதி அந்த தொகையை எழுதி அந்த கடன் அடையணும் அப்படின்ற கோரிய கோரிக்கையை வைக்கலாங்க. உங்க விருப்பம் போல வார்த்தைகளை போட்டு எழுதலாம். கூடுமான வரைக்கும் சின்ன வரியா எழுதணுங்க. ஒரு வரி ரெண்டு வரியில எழுதிக்கலாம். இத்தனை நாட்களுக்குள்ள இவ்வளவு பணம் தேவை, தொழில அதிக லாபம் தேவை, புதிய தொழில் தொடங்கணும், மாணவர்களாக இருந்தால் நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், குறிப்பிட்ட இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும், வரப்போக பொது தேர்வில் நான் இவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்றத உங்க விருப்பம் போல எழுதலாம். எந்த தவறும் கிடையாதுங்க. சில பேருக்கு அவங்க அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் போகணும் அப்படின்னு கூட நம்ம வேண்டுதல் வைக்கலாங்க. அந்த கெட்ட பழக்கத்தை விட முடியாம தவிச்சிட்டு வராங்க. அந்த குறிப்பிட்ட அந்த கெட்ட பழக்கம் என்னை விட்டு போகணும் அப்படின்னு பிரார்த்தனை வைக்கலாங்க. இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லக்கூடிய பரிகாரம் தான். ஆனா இந்த நாளுக்கு அப்படின்னு ஒரு சக்தி இருக்குங்க. அந்த சக்தியின் மீது ஒரு முழு நம்பிக்கையை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யறவங்களுக்கு நிச்சயம் இருபத்தி ரெண்டு நாட்கள் அந்த அதுக்குண்டான பலன் இந்த பிரபஞ்சம் நமக்கு கண்டிப்பா கொடுக்குங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கையோட செய்யும்போது மட்டுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றிய வணக்கமும். Take care and bye friends. நாளைய தினத்தை கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட செய்யுங்க. நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.